எப்போவுமே நம்ம வந்து T N P S C start பண்ண முடியல, பாலிட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாலிட்டிக்கு வந்து நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், அது ஈஸியும் கூட. ஃபஸ்ட்டு வந்து சிக்ஸ்த்தில் ஃபஸ்ட் லெசன் பன்முக பன்முக தன்மையினை அறிவோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பன்முக தன்மையினை அறிவோம்னா என்ன மீனிங் அப்படின்னா, அதாவது இப்போது இந்தியா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வேற்றுமையில் ஒற்றுமை காணக்கூடிய நாடு. அது வந்து நிலத்தோற்ற அடிப்படையில் அப்படி எல்லா விதத்துலேயுமே வந்து பன்முகத்தன்மை வாய்ந்ததாக நாடாக இருக்குது. ஆனாலும் நம்ம வந்து ஒற்றுமையாக இருக்கோம். அது அதை பற்றி தான் நம்ம இந்த லெசனில் பார்க்க போகிறோம். சரியா? ஃபஸ்ட்டு வந்து சும்மா இன்ட்ரோ மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்த லெசனில் வந்து இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க போகிறது அப்படின்னா எது எதுலலாம் நமக்கு வந்து பன்முகத்தன்மை இருக்குது அப்படின்னா நில அமைப்புகளில், அப்புறம் வாழ்வியல் முறைகளில் பன்முகத்தன்மை, சமூக பன்முகத்தன்மை, சமய பன்முகத்தன்மை, மொழிசார் பன்முகத்தன்மை, பண்பாட்டு பன்முகத்தன்மை அப்படின்னு சொல்லி இந்தியாவில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பன்முகத்தன்மை வந்து இருக்குது. இது எதனால் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத தான் இந்த பேராகிராஃபில் கொடுத்துருக்காங்க. அதாவது உள்ளூர் மக்களோட வந்து வணிகம் செய்யணும் அப்படிங்கிறக்காண்டி படையெடுப்பு காரணமாக இந்தியாவுக்குள்ளே நிறைய பேர் வ வருகை தந்தாங்க. நில வழியாக, கடல் வழியாக அந்த மாதிரி வருகை தந்தாங்க. யாரெல்லாம்னு பார்த்தோம்னா திராவிடர்கள், நீக்ரிட்டோக்கள், ஆரியர்கள், அல்பைன்கள், மங்கோலியர்கள், இந்த மாதிரி நிறைய நவீன இனம் வந்து இந்திய இனத்தவராக உருவாகிருக்கு. நிறைய நவீன இந்திய இனத்தவரின் ஒரு பகுதியாக இருக்காங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்தியாவிலே தங்கி அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி செஞ்ச தொழில்களை செய்ய ஆரம்பித்தாங்க. ஸோ அவங்கள அடிப்படையாக கொண்டு ஃபஸ்ட்டு நிலம், இந்தியாவில் வந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் நிலம் இருக்குது. ஸோ நிலத்து அடிப்படையில், அப்புறம் நம்மளோட வாழ்வியல் அடிப்படையில், அப்புறம் சமூகம் அடிப்படையில், அப்புறம் சமயம், அப்புறம் மொழி மொழி அடிப்படையில், அப்புறம் நம்மளோட பண்பாடு அடிப்படையில் பிரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு நில அமைப்பு, நில அமைப்பு வாழ்வியல் முறைகளில் பன்முகத்தன்மை. ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்தியாவை வந்து துணை கண்டம்னு சொல்கிறோம். ஏன் ஒரு கண்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த கண்டத்தில் மலைகள் இருக்கணும், பீடபூமிகள் இருக்கணும், சமவெளிகள் இருக்கணும், ஆறுகள் இருக்கணும், கடல்கள் இருக்கணும். எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா தான் அதை நம்ம வந்து ஒரு கண்டம்னு சொல்ல முடியும். இப்போ இந்த பிக்சர்ஸ் எல்லாம் பாருங்கள். பள்ளத்தாக்கு, மலைகள், சமவெளிகள், தீவு, பாலைவனம், கடற்கரை, இது எல்லாமே இந்தியாவில் இருக்கு. ஆனால் இந்தியா வந்து ஒரு சின்ன நாடு தான். ஸோ இந்தியாவை வந்து நம்ம துணை கண்டம்னு சொல்கிறோம். ஸோ துணைக்கண்டம்னு அழைக்கப்படக்கூடிய நாடு அப்படின்னு கேட்டால் அது இந்தியா. இப்போ எல்லாமே நமக்கு கூற்று காரணம். ஸோ இந்தியா துணைக்கண்டம் என்று அழைக்கப்படுகிறது, ஒரு கூற்றில் வச்சுருவாங்க, அவ்வளோதான். அடுத்தது அப்போ அந்த கூற்று வந்து சரி. அதுக்கடுத்து இப்போ வந்து அந்தந்த நிலப்பகுதிகளில் வாழக்கூடிய மக்கள் அதுக்கேற்ற மாதிரி தொழில்களை செய்கிறாங்க. இப்போ கடலோர பகுதிகளில் வாழ்கிற மக்கள் வந்து மீன்பிடி தொழிலை செய்கிறாங்க. சமவெளிகளில் வாழ்கிற மக்கள் வந்து வேளாண்மை தொழில் செய்கிறாங்க. மலைப்பகுதிகளில் வாழக்கூடிய மக்கள் வந்து கால்நடை வளர்ப்பை செய்கிறாங்க. மேலும் அதான் அதுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி காஃபி, தேயிலை, தோட்டப்பயிர்கள் எல்லாமே அவங்க தொழிலாக இருக்குது மலைப்பகுதிகளில். இந்த மாதிரி நில அமைப்பில் வந்து நமக்கு டிஃப்ரென்ஷியேஷன் இருக்கிறனால அதுக்கு ஏற்ற மாதிரி தாவரங்கள், அதுக்கு ஏற்ற மாதிரியான விலா வள விலங்குகள், அதுக்கேற்ற மாதிரி தொழில்கள் எல்லாமே நம்ம செய்கிறோம். அங்கே இருக்கிற மக்கள் வந்து அவங்களோட உணவு, உடை, தொழில் எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் ஆகுது அவங்க வாழ்கிற நிலப்பகுதியை பொறுத்து. இப்போ இந்தியாவில் பார்த்தோம் அப்படின்னா மேகாலயாவில் இருக்கிற மவுன்சின்ராமில் அதிகமாக மழை பொழியக்கூடிய பகுதியாக இருக்குது. இந்த இடத்துல மேகாலயாவில் உள்ள மவுன்சின்ராம், மேகத்துலேருந்து அப்படியே மழை பொழியுது, மௌனமாக நின்று அதை பார்க்குறோம். மேகாலயாவில் உள்ள மவுன்சின்ராம். ராஜஸ்தானில் உள்ள ஜெய்சால்மர் ராஜஸ்தானில் உள்ள ஜெய்சால்மர் குறைவான மழை பொழியும் பகுதியாகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் இப்படி நிலமைப்பை பொறுத்து நம்மளுடைய வாழ்க்கை தரம், இயற்கை நிலை எல்லாமே மாறுது. ஓகே, அப்புறம் சமூகம். சமூகம் அப்படிங்கிறது வந்து நம்ம சமூகத்தில் சார்ந்து வாழ்தல் அப்படிங்கிறதுல இருக்கும். ஒரு சமுதாயம்னு எடுத்துக்கிட்டோம்னா விவசாயிகள் இருப்பாங்க, தொழிலாளர்கள் இருப்பாங்க, கைவினை கலைஞர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணாக்கர்கள் எல்லாருமே இருப்போம். குடும்பத்தோட அடிப்படை அலகு என்னது? ஒரு சமுதாயத்தோட அடிப்படை அலகு என்னது? குடும்பம். சரியா? ஒரு குடும்பம் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த குடும்பத்தை ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று கூட்டு குடும்பமாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா தனி குடும்பமாக இருக்கணும். நம்ம எல்லா குடும்பங்களும் சேர்ந்து இருக்கிறதுக்கு பேர் தான் சமூகம்னு சொல்கிறோம். ஃபஸ்ட்டு குடும்பங்கள் நிறைய சேர்ந்து கிராமங்கள் உருவாக்குது. குடியிருப்புகள் குடியிருப்புகள் உருவாக்குது. குடியிருப்புகள் நிறைய சேர்ந்து கிராமங்களாக, கிராமங்கள் நிறைய சேர்ந்து நகரம், நகரத்துலேருந்து அதுக்கப்புறம் எல்லாம் பேஸ் ஆகி ஒரு நாட்டோட பகுதியாக நம்ம வந்து இருக்கோம். அந்தந்த பகுதிகளுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு வந்து நம்மளோட பண்பாடாக இருக்கலாம், நம்மளோட வாழ்வியல் இருக்கலாம், எல்லாமே வந்து மாறுபடுது. அப்புறம் சமய பன்முகத்தன்மை. சமயம், இந்தியா வந்து ஒரு மத சார்பற்ற நாடு. இந்தியாவில் வந்து பலவித ம மதங்கள் இருக்குது. எல்லா மதங்களையுமே இந்திய அரசியலமைப்பு வந்து ஏற்றுக்குது. அதனால தான் நமக்கு வந்து மத விடுதலை கொடுத்துருக்காங்க. எல்லா மதங்களோட விழாக்களுக்குமே நமக்கு வந்து விடுமுறை கொடுக்காங்க. இந்து இந்து மதம், இஸ்லாமிய மதம், கிறிஸ்தவ மதம், சீக்கிய மதம், புத்த மதம், சமண மதம், ஜொராஸ்ட்ரிய மதம், இந்த மாதிரி எல்லா மதங்களுமே இந்தியாவில் தலை தோங்கி காணப்படுது. எதலான இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவம், சீக்கியம், புத்தம், சமணம், ஜொராஸ்ட்ரியம், ஏதாவது ஒரு மதத்தை டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துட்டு இந்தியாவில் இல்லாத மதம் எது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஸோ இந்து, இஸ்லாமியம், கிறிஸ்தவம், சீக்கியம், புத்தம், சமணம் மற்றும் ஜொராஸ்ட்ரிய மதம் போன்ற எண்ணற்ற மதங்கள் இந்தியாவில் வந்து தலை தோங்கி காணப்படுகிறது. இந்தியாவில் வந்து தலை தோங்கி காணப்படுது. இந்தியாவில் வந்து இப்படி பல வகையான மன மதங்களை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கனால பல வகையான திருவிழாக்கள் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். கிறிஸ்துமஸ், பொங்கல், தீபாவளி, மிலாடி நபி, புத்த பூர்ணிமா, ஓணம், நிறைய பழங்குடியின மக்களும் இந்தியாவில் வந்து வாழ்கிறாங்க. அவங்களுடைய திருவிழாக்கள், இப்படி எல்லா விழாக்களுடைய தாயகமாக இந்தியா வந்து இருக்குது. இந்தியாவில் கொண்டாடப்படக்கூடிய விழாக்கள் பொங்கல், தீபாவளி, ஹோலி, விஜயதசமி, ஆயுத பூஜை, நவராத்திரி, துர்கா பூஜை, தசரா, விநாயகர் சதுர்த்தி, பிஹு, கும்பமேளா, ஓணம், மிலாது நபி, ரம்ஜான், கிறிஸ்துமஸ், புத்த பூர்ணிமா, மகாவீரர் ஜெயந்தி, குருநானக் ஜெயந்தி, ரக்ஷபந்தன், இது எல்லா விழாக்களுமே இந்தியாவில் வந்து கொண்டாடப்படுது. பொங்கல், தீபாவளி, ஹோலி நமக்கு தெரியும், விஜயதசமி விஜயதசமி ஆயுத பூஜை, நவராத்திரி, துர்கா பூஜை, தசரா, விநாயகர் சதுர்த்தி, பிஹு, பிஹுன்றது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பிஹு, கும்பமேளா, ஓணம், மிலாது நபி மிலாது நபி, ரம்ஜான், கிறிஸ்துமஸ், புத்த பூர்ணிமா, மகாவீரர் ஜெயந்தி, குருநானக் ஜெயந்தி, ரக்ஷபந்தன். ஸோ இதில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது என்னென்னு கேட்டோம்னா பிஹு மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்படி பன்னாட்டு பன்முகத்தன்மைக்கான ஆதாரமாக இந்தியா வந்து விளங்குது. மொழிசார் பன்முகத்தன்மைன்னு எடுத்துக்கிட்டோன்னா இந்தியாவில் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்புப்படி நூற்றி இருபத்தி ரெண்டு இம்பார்ட்டண்டான மொழிகள் இருந்துச்சு. சரியா? ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பிற மொழிகளையும் கொண்டுள்ளது. சரியா? முக்கிய மொழி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நூற்றி இருபத்தி ரெண்டு.
இந்திய அரசியலமைப்பில் இருபத்தி ரெண்டு மொழிகள் தான் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு, நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ அந்த இருபத்தி ரெண்டை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. நூற்றி இருபத்தி ரெண்டு முக்கிய மொழிகள் இருக்குது, ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது பிற மொழிகள் இருக்குது. இதில் வந்து ஆரியன், திராவிடன், ஆஸ்ட்ரோ ஆஸ்டிக், சீன திபெத்தியன் இந்த நாலு முக்கியமான மொழி குடும்பங்களாக இருக்குது. ஸோ நாலு முக்கியமான மொழி குடும்பங்கள் என்னது அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா ஆரியன், திராவிடன், ஆரியன், திராவிடன், Indo Aryan, Indo Aryan, Dravidian, Austro Austric, சீன திபெத்தியன் இந்த நாலுமே முக்கியமான மொழி குடும்பங்களாக இருக்குது. தமிழ் மொழியானது பழமையான திராவிட மொழியாக இருக்குது. இந்தியாவில் பேசப்படக்கூடிய முதல் ஐந்து மொழிகள் இதுலேருந்து நமக்கு கூற்று காரணமிக்கலாம். இந்தியாவில் அதிகமான மக்களால் பேசக்கூடிய இது வந்து ஹிந்தி, அதுக்கடுத்த வங்காளம், அப்புறம் தெலுங்கு, அப்புறம் ம மராத்தி, அப்புறம் தமிழ். இந்த பர்சன்டேஜ்லாம் நமக்கு பெரும்பாலும் கேட்க போகிறது இல்லை. ஸோ இதை ரவுண்ட் ஆஃப் பண்ணி படிச்சுக்கோங்க. நாற்பத்தோரு சதவீதம் ஹிந்தி, எட்டு சதவீதம் வங்காளம், எட்டு சதவீதம் வங்காளம், ஏழு சதவீதம் தெலுங்கு, அதுக்கப்புறம் ஒரு ஏழு சதவீதம், ஏழு சதவீதத்துக்கு கொஞ்சம் மேலே தெலுங்கு, ஏழு சதவீதம் மராத்தி, மராத்தி தமிழ் வந்து அஞ்சு புள்ளி ஒம்பது சதவீதம், கிட்டத்தட்ட ஆறு சதவீதம் வந்து தமிழ். ஸோ வந்து இதை வந்து நமக்கு அரேஞ்ச் பண்ண சொல்லி கொடுக்கலாம், இல்லைனா அரேஞ்ச் பண்ணியிருக்கிறதுல எது கரெக்டுன்னு சொல்லி கேட்கலாம். இந்தியாவில் பேசப்படுற முதல் ஐந்து மொழிகள், முதல் ஐந்து மொழிகள் ஹிந்தி தான் மேக்ஸிமம் மக்களால் நார்த் இந்தியா ஃபுல்லாக, அதுக்கப்புறம் வங்காளம், அதுக்கப்புறம் தெலுங்கு, அதுக்கப்புறம் தெலுங்கு, தெலுங்குக்கு அப்புறம் தான் மராத்தி, மராத்திக்கு அப்புறம் தமிழ். ஹிந்தி, வங்காளம், தெலுங்கு, மராத்தி, அதுக்கப்புறம் தமிழ். ஹிந்தி, வங்காளம், தெலுங்கு, மராத்தி, தமிழ், இப்படி நமக்கு வந்து அந்த இதை நம்ம வந்து லைன் பண்ணிக்கலாம். இந்தியாவில் வந்து வணிகம் செய்கிறக்காண்டி வருகை தந்தவர்கள் யாரெல்லாம்னா போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், டேனியர்கள், பிரெஞ்சுக்காரர்கள். இதையும் லைன் அப் பண்ண சொல்லலாம். போர்ச்சுகீசியர்கள் தான் ஃபஸ்ட்டு, அப்புறம் டச்சுக்காரர்கள், போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், அப்புறம் டேனியர்கள், டேனியர்கள் மற்றும் பிரெஞ்சுக்காரர்கள். ஃபஸ்ட்டு போர்ச்சுகீசியர்கள், அப்புறம் டச்சுக்காரர்கள். கோழிக்கோட்டில் வந்து இறங்கின இதெல்லாம் ஸ்டார்ட் ஆகி அதுலேருந்து ஃபுல்லாக வந்து போர்ச்சுகீசியர்கள் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்திருப்பாங்க. கோவா, முக்கியமான இடங்கள் எல்லாத்தையுமே பிடிச்சிருப்பாங்க. கேரளாவோட பார்டர் ஃபுல்லாக, கண்ணனூர், அது எல்லாமே. ஸோ ஃபஸ்ட்டு போர்ச்சுகீசியர்களில் தொடங்குது. போர்ச்சுகீசியர்களுக்கு அப்புறமா டச்சுக்காரர்கள், அப்புறம் ஆங்கிலேயர்கள், அதுக்கப்புறம் டேனியர்கள், டேனியர்களுக்கு அப்புறமா தான் பிரெஞ்சுக்காரர்கள், அதுக்கப்புறமா ஆங்கிலேயர்கள். அவங்க வந்து இந்தியாவில் தங்கியிருந்தனால இந்தியாவோட மொழியில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் வந்திருக்கு, நம்மளோட பண்பாட்டில் டிஃப்ரெண்ட் வந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரம் பெறறதுக்கு முன்னாடி மட்டுமே முந்நூறு ஆண்டுகள் ஆங்கிலேயர் ஆட்சி கீழே தான் நம்ம வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். ஸோ இந்தியாவில் ஆங்கிலம் வந்து ஒரு முக்கியமான மொழியாக இருக்குது. பள்ளி, கல்லூரி, பயிற்று மொழி, அலுவலக மொழி, அன்றாட வாழ்வில் ஆங்கிலம் இப்படின்னு நிறைய இடத்துல ஆங்கிலம் தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்புறம் பாக்ஸ். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எட்டாவது அட்டவணையின்படி இருபத்தி ரெண்டு மொழிகள் அலுவலக மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்டது. தற்பொழுது ஆறு மொழிகள் செம்மொழிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன.
அதான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட எட்டாவது அட்டவணையின்படி இருபத்தி ரெண்டு மொழிகள் இருபத்தி ரெண்டு மொழிகள் வந்து அலுவலக மொழியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்டது. தற்பொழுது ஆறு மொழிகள் செம்மொழிகளாக அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்திய அரசியலமைப்பு எடுத்தோம் அப்படின்னா எட்டாவது அட்டவணையில் இருபத்தி ரெண்டு மொழிகள் அலுவலக மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது தமிழ் மொழி. அதுக்கப்புறமா இன்னைக்கு வரையும் ஆறு மொழிகள் செம்மொழிகளாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அப்புறம் பண்பாட்டு பன்முகத்தன்மை. பண்பாட்டு பன்முகத்தன்மையில் பார்த்தோம் அப்படின்னா பண்பாடு அப்படிங்கிற சொல் வந்து மக்களின் மொழி, உடை, உணவு முறை, சமூக மதம், சமூக பழக்க வழக்கம், இசை, கலை, கட்டிடக்கலை எல்லாமே பண்பாடுங்கிறதுல தான் வருது. இதை பண்பாட்டை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே ஒரு சமூகத்தோட அடையாளத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இம்பார்ட்டண்டான பிளேசஸ்: பிரகதீஸ்வரர் கோயில், புனித தாமஸ் தேவாலயம் சென்னை, தாஜ்மஹால், சாஞ்சி ஸ்தூபி, க கந்தரிய மகாதேவா கோயில் கந்தரிய மகாதேவா கோயில், கோனார்க் சூரியனார் கோயில், தில்வாரா சமண கோயில். சாஞ்சி ஸ்தூபி, பிரகதீஸ்வரர் கோயில், புனித தாமஸ் தேவாலயம் புனித தாமஸ் தேவாலயம் சென்னை, தாஜ்மஹால், சாஞ்சி ஸ்தூபி சாஞ்சி ஸ்தூபி, காந்தரிய மகாதேவா கோயில், கோனார்க் சூரியனார் கோயில் கோனார்க் சூரியனார் கோயில், தில்வாரா சமண கோயில் தில்வாரா சமண கோயில். ஸோ இதில் நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுன்னு பார்த்தோம்னா இது எல்லாமே வந்து நமக்கு வந்து இந்த ரூபா நோட்டில் படிச்சிருப்போம். சாஞ்சி ஸ்தூபியாக இருக்கலாம், காந்தரிய மகாதேவா கோயில், கோனார்க் சூரியனார் கோயில், தில்வாரா சமண கோயில் எல்லாமே. அதுக்கப்புறம் கலை மற்றும் கட்டிடக்கலை அப்படிங்கிறது ஒரு சமுதாயத்தோட ஒருங்கிணைந்த பண் பகுதியாக பார்க்கப்படுது. இந்தியாவில் வந்து இப்போ இருபத்தி எட்டு மாநிலங்களும் ஏழு யூனியன் பிரதேசங்களும் தான் இருக்குது. ஒவ்வொரு மாநிலமும் அவற்றுக்கான உயர்ந்த மரபையும் நுண்ணிய கலை வெளிப்பாட்டு வடிவங்களையும் வந்து வச்சுருக்கோம். இந்தியாவில் புகழ்பெற்ற நடனங்களும் இருக்குது. இந்திய நடனங்கள் மூலமாக நம்மளோட உயர்ந்த பண்பாடு வந்து நமக்கு வெளிப்படுது. இந்திய தொல்லியல் துறை இதுவரை கண்டுபிடித்த கல்வெட்டு சான்றுகளில் அறுபது சதவீதம் தமிழ்நாட்டிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டவை. அவற்றில் பெரும்பாலானவை தமிழ் மொழியிலே எழுதப்பட்டிருக்கு. ஸோ இந்திய தொல்லியல் துறை இதுவரையும் கண்டுபிடிச்சிருக்க நூறு சா நூறு கல்வெட்டுனா அதில் அறுபது கல்வெட்டு தமிழ்நாட்டிலேருந்து தான் கிடச்சிருக்கு. ஸோ அதான் அறுபது பர்சன்டேஜ். அதில் வந்து பெரும்பாலானது தமிழ் மொழியில தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த நடனங்களை வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இதில் இசையும் நடனமும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைஞ்சதாக இருக்குது. நான் இசை வடிவங்கள் பார்த்தோம்னா இந்துஸ்தானி இசை, கர்நாடக இசை, தமிழ் செவ்வியல் இசை, நாட்டுப்புற இசை, லவானி இசை மற்றும் கஜல் இசை அப்படின்னு சொல்லி இசை வடிவங்கள் வந்து ஏராளமான பாடல்கள் மொழி நடையில் காணப்படுது. இப்போ நம்ம வேற்றுமையில் ஒற்றுமைன்னு சொல்கிறோம். நாட்டுப்பற்று உணர்வால் நம்ம என்னதான் டிஃப்ரெண்ட் இருந்தாலும் நம்ம வந்து மொத்தமாக சேர்க்கப்பட்டிருக்கோம். நம்மளோட தேசிய கொடி, தேசிய கீதம் அது எல்லாமே நம்மளை வந்து ஒன்றுபடுத்திட்டு இருக்கு ஒன்றுபடுத்திட்டு இருக்கு. காந்தி ஜெயந்தி விழாக்கள், சுதந்திர தினம், குடியரசு தினம் இப்படி எல்லாமே கொண்டாடி நம்ம வந்து வேற்றுமையில் ஒற்றுமையாக இருக்கோம். இந்தியா அப்படிங்கிற ஒரே தேசத்தில் வாழ்கிறனால இந்தியர் அப்படிங்கிற ஒரு உணர்வால் நம்ம வந்து ஒற்றுமையாக இருக்கோம்.
இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய நடனங்கள் அப்படியே இந்தியாவை வந்து பிக்சரைஸ் பண்ணிட்டாங்க. பண்ணிவிட்டு வட இந்தியாவில் வந்து கதக், வட இந்தியாவில் கதக், அசாமில் சத்ரியா, அசா அசாமில் சத்ரியா, அசாமில் சத்ரியா, அதுக்கப்புறம் மணிப்பூர், மணிப்பூரில் மணிப்புரி, மணிப்பூரில் மணிப்புரி, ஒடிசாவில் ஒடிசி, ஒடிசாவில் ஒடிசி, ஆந்திராவில் குச்சிப்புடி, ஆந்திராவில் குச்சிப்புடி, தமிழ்நாட்டில் பரதநாட்டியம், தமிழ்நாட்டில் பரதநாட்டியம், கேரளாவில் கதகளி, கேரளாவில் கதகளி, கர்நாடகாவில் யக்ஷகானம், கர்நாடகாவில் யக்ஷகானம். ஸோ இதுலேருந்து நம்ம கொஸ்டின் கேட்கலாம். மேட்ச் அப்படியே கொடுத்துட்டு மேட்ச் பண்ண சொல்லுவாங்க. ஸோ வட இந்தியாவில் கதக், அசாமில் சத்ரியா, அ சா சா இருக்கா அதில் சத்ரியா, சத்ரியா, அசாம் சத்ரியா, மணிப்பூர் மணிப்புரி, ஒடிசா ஒடிசி, ஆந்திர பிரதேசம் குச்சிப்புடி, ஆந்திர பிரதேசம் குச்சிப்புடி, தமிழ்நாடு பரதநாட்டியம், கேரளா கதகளி, கர்நாடகா யக்ஷகானம். ஸோ இதில் டிப்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனா அசாம் சத்ரியா மட்டும்தான், மீதி எல்லாமே ஓரளவு நமக்கு தெரியும். வட இந்தியா கதக், அசாம் சத்ரியா, மணிப்பூர் மணிப்புரி, ஒடிசா ஒடிசி, ஆந்திர பிரதேசம் குச்சிப்புடி, தமிழ்நாடு பரதநாட்டியம், கேரளா கதகளி, கர்நாடகம் யக்ஷகானம். சரியா? கர்நாடகம் காணம்னு வருது பாருங்க, யக்ஷகானம் கா கா. சரியா? அப்புறம் முக்கியமான நடனங்கள் இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சது தான். தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் புகழ்பெற்ற நடனம் கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மி, தெருக்கூத்து, பொம்மலாட்டம், புலியாட்டம், கோலாட்டம், தப்பாட்டம். கேரளாவில் பார்த்தோம்னா தெய்யம், மோகினியாட்டம். ஸோ கேரளாவில் ஆல்ரெடி கதகளி பார்த்துட்டோம். அது போக தெய்யம், தெய்யம், மோகினியாட்டம். பஞ்சாப்ல வந்து பாங்க்ரா டான்ஸ். ஜம்மு மற்றும் காஷ்மீரில் வந்து தும்ஹல், தும்ஹல் அப்படிங்கிறது வந்து ஜம்மு காஷ்மீரில் ஃபேமஸாக இருக்குது. அப்புறம் குஜராத்தில் வந்து கார்பா, குஜராத்தில் கார்பா, தாண்டியா, தாண்டியா இது ரெண்டும் குஜராத்தில் வந்து ஃபேமஸாக இருக்குது. ராஜஸ்தானில் வந்து கல்பேலியா, ராஜஸ்தானில் வந்து கல்மலை புளியும், கல்பேலியா, கூமர். அப்போ நம்ம வந்து கொடை பிடிக்கணும். கூமர் ராஜஸ்தான், கல்பேலியா கூமர். உத்தரப்பிரதேசம் லாசலீலா, ராசலீலா சோலியா. அசாமில் வந்து பிஹு. ஸோ நம்ம மேலே வந்து ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா, பிஹு அப்படிங்கிறது ஒரு பண்டிகைன்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கப்புறம் இப்போ அசாமில் மறுபடி பிஹு அப்படிங்கிறது டான்ஸில் இருக்குது. ஓகே, தமிழ்நாடு கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மி, தெருக்கூத்து, பொம்மலாட்டம், புலியாட்டம், கோலாட்டம், தப்பாட்டம். கேரளாவில் வந்து தெய்யம், மோகினியாட்டம். பஞ்சாபில் வந்து பாங்க்ரா. ஜம்மு காஷ்மீரில் வந்து தும்ஹல். குஜராத்தில் வந்து கார்பா, தாண்டியா. ராஜஸ்தானில் வந்து கல்பேலியா, கூமர். ராஜஸ்தானில் கல்பேலியா, கூமர். உத்தரப்பிரதேசத்தில் ராஜலீலா, சோலியா. அப்புறம் அசாமில் வந்து பிஹு, அசாமில் வந்து பிஹு. அவ்வளோதான், லெசனே முடிஞ்சிருச்சு.